இன்னைக்குப்பா ஃபேனை 16ல் வை. 4:20க்கு வந்திருக்கா. நானும் இவ்வளோ நேரமே வருவா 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 வருவான்னு என்ன பண்ணிட்டு இருந்தேன், சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? ஐ சி.
ஓகேவா? சரி ஓடு, ஒருத்தி குளிச்சுட்டு இருக்கா.
சாப்பிட போலாமா?
சாப்பிட போகலாம்.
சாப்பிடலாமா? போலாம்.
ஃப்ரெஷ் ஆகிட்டு வரியா இல்லை அப்படியே சாப்பிட போறியா? போட்டுருவா.
டமால்.
ஓப்பன் பண்ணி அப்படியே இது மேலே ஒரு 2 லெக்கு,
அது போட்டதுலேருந்து என் மூஞ்சி தெரியவே இல்லை. இப்போ
அப்புறமா அப்படியே கொஞ்சம் சிக்கன். ஊருக்குள்ள எவனும் இப்படி சாப்பிட்டுருக்க மாட்டான்.
அம்மா செம்மையா இருக்குமா கேமரால.
Happy birthday.
okay, எனக்கு தான்.
இந்த கடைக்காரங்க வேற பழம் நல்லா இல்லைன்னா திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போயிருங்கன்னாங்க. பா சக்கையாக இருக்கு.
செம்மையா இருக்கு.
ஆளுக்கு ஒரு slice. Okay.
Okay,
Fish tandoori with chicken leg piece. இன்னைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து அப்படியே கொட்டினா அப்படியே வந்துருச்சு. கேக் மாதிரி வச்சாச்சு. இங்கே ஒரு வாட்டர்மெலான்.
அதை வெட்ட நானும் ரெடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சேலஞ்ச் எல்லாம் கிடையாது, சாப்பிடாம இருந்தது தான் இவ்வளோ நேரம் சேலஞ்சு. பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சிக்கனு, fish fry எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இவன் 4 o'clock வந்துருவேன்னு சொன்னான். சண்டே ஸ்கூல் வச்சுட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம பெரியமாரியம்மன் கோயிலில் மஞ்சள் நீராட்டு விழா கம்பம் போடுங்கினாங்க இல்லையா, ஈரோட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்கூல் ஃபுல்லாக லீவு. நேற்று எல்லாமே செம்ம ஜாலியாக அப்படியே போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் கிடா விருந்துலாம் வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டில் ஒன்லி கோழியும் மீனையும் வந்து வெட்டியாச்சு. ஓகே, ரெடியாக சாப்பிடலாமா?
Okay Ton.
ton.
இவங்க
ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிடணும்னு தெரியலையே. ஐயோ, கத்தியெல்லாம் வச்சிருக்கியா?
happy birthday to me, happy birthday to me.
சாப்பாட்டில் ஒரு கேக்கு. இவ பர்த்டேக்கு பேசாம இப்படியே பண்ணியிருந்துருக்கலாமோ? ரெடி. சிக்கன் வேற ரொம்ப நேரம் டெம்ப் பண்ணுது.
இந்தாங்கம்மா. பர்த்டே கேக் உங்களுக்கு வேணும். அவ்வளோ சுடுதா?
பைத்தியக்காரி, சுட சுட கொடுத்துட்டா. ஃபர்ஸ்ட் இது உடச்சு விடு, சூடா இருக்கட்டும்.
சாப்பாடு கேக் எப்படி இருக்கு? ஸோ இது ஆர்வத்துக்கே அரை மணி நேரம் ஆக மாட்டேங்குதே.
சரியான சூடு. ஃபர்ஸ்ட் fish fry சோறா?
அது மட்டும்தான் ஆவி இருக்கு.
இது என்ன மீனுன்னு சொல்லுங்க. வாங்கும்போது பேர் கேட்க மறந்துட்டேன். பாறை கிடையாது, லோகு கிடையாது, வேற ஏதோ ஒரு மீன். ஃபர்ஸ்ட் டேம் ஃபிஷ் தான்.
பொரிச்சதுக்கு அப்புறம் என்ன மீனாக இருந்தால் என்ன, வாய்க்குள்ள போகுது, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்கு. கல்மீன்.
ஜோதனமா முள்ளு முள்ளாக்குதே.
நடக்கல ஒன்றும் இல்லை. ப்ளஸ் சுட சுட சாதத்தை பிணைஞ்சி சிக்கன் முந்திரி கிரேவி.
முந்திரி காணும்.
ஆமாம், தேங்காய் வந்து உடச்சி உடச்சி பார்த்தோன்னா வெயிலுக்கு எல்லா தேங்காவும் கெட்டு போச்சு. ஸோ முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றிட்டேன், முந்திரி கிரேவி ஆக்கிட்டேன். லைட்டாக தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணுவேன் சிக்கன் கிரேவியில். ஸோ அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரட்டும்னு. தேங்காய் உடச்சா கெட்டு போச்சா, ஸோ முந்திரி அரைச்சி ஊற்றிட்டேன். முந்திரி அரைச்சி ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும்.
நெக்ஸ்ட்டு பாதாம் கிரேவி செய்யலாம்.
எஸ், நல்லா சிக்கனோட ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் சிக்கன் கிரேவி ரைஸும் வச்சு. என்னதான் எவ்வளோ ஹோட்டல்ஸில் நம்ம ட்ரை பண்ணாலும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற சுகமே தனி.
எங்கள் மம்மி ரெசிபி மாதிரி வருமா?
உருட்றா
உண்மைமா?
சாப்பாட்டை முதல்ல
நல்லா கிண்டி விடணும்.
இருக்கிற கேப்பில் இந்த ரைஸை முதல்ல ஆற வச்சா மட்டும்தான் சோறே சாப்பிட முடியும். டிஷும் டிஷும் சூப்பராக இருந்திருக்கு.
ஒன்றா வெயிட் பண்ணீங்கல்ல, ஃபேமிலியில் போட்டு ஆர வச்சிருக்கலாம்ல.
ஆமாம், சோறு நீ வரும்போது சூடாக இருக்கட்டும்னு சாப்பாடு இப்போ தான் வச்சேன்.
ஐ சி.
fish fry இப்போ தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி செஞ்சுட்டேன். மீனுக்கு மசால் போட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். ஊற ஊற நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு.
ஏன் உன்கிட்ட இருக்கீங்க?
செம்மையாக இருக்கும். சாப்பிடாம நிறுத்த முடியல. அவள் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருக்கான்னு சொல்லி ரூமில் உட்காந்து மொக்க போட்டுட்ருக்குறா, சாப்பிட கூட வரல. நான் எனக்கு ஒரு பாட்டு பாடுறேன் நான், அதுதான் கண்டென்ட்டு.
உண்மையிலே எங்கள் அம்மா ஒரு நல்ல சிங்கர்.
காலையில் நீ நானால ஒரு மாதிரி தத்துவ பாட்டு டாபிக் வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து அந்த பாட்டு என் மண்டைக்குள்ள ஒட்டிக்கிச்சு. பாத்ரூம் போனாலும் அதே பாட்டு தான், கிச்சனுக்கு போனாலும் அதே பாட்டு தான். கரெக்ட். இது ஒரு பொன்மாலை பொழுது கண்டுபிடிச்சிட்டேன். கரெக்ட். இது ஒரு பொன்மாலை பொழுது சாங் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? வடை சட்டியோடு வச்சு சாப்பிடணும். வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் கிலோ 30 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. உங்கள் ஊரில் எல்லாம் எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள்.
டக்குன்னு சாப்பிடுவேன், வாட்டர்மெலன் சாப்பிடுவேன்.
சரி, வட்டமாக அப்படியே இருக்கு, எப்படி சாப்பிடுவேன்?
இதா வெட்டி சாப்பிடுவேன்.
இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன்.
நீங்களும் வரக்கூடாது.
எஸ், இது my leg piece.
இன்னமும் சாப்பிடல.
எஸ்,
நானும் எப்பயோ சாப்பிட்டேன்.
அது எப்படி என்கிட்ட மட்டும் குழம்பே காணும்?
அதெல்லாம் அப்படித்தான்.
அத்தனை இவ குழம்பு எப்படி இவ்வளோ குழம்பு வச்சிருக்கிற நீ?
அதெல்லாம் அப்படித்தான்.
என்னடா நடக்குது இங்க? டாடா. சோறு சோறு சோறு, குழம்பு குழம்பு.
தோண்ட தோண்ட பீஸ் வந்துட்டே இருக்கு.
தண்ணி இப்போ நம்ம இருக்கும்.
சரி, நான் போய் கை கழுவிட்டு வந்துட்டேன். வாட்டர்மெலன் சாப்பிட போகிறேன்.
வேற லெவல்.
வச்சுக்கலாம் சாக்லேட்டேக்கா.
ஸ்டாப் பண்ண மனசே இல்லை. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா சக்கியாக முடிஞ்சுது. சிம்பிளாக தான் முடிஞ்சுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ 10th school இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சோலோவாக வீடியோ எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கா. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி மேக்ஸிமம் எங்களால் என்ன முடியுதோ அதை ட்ரை பண்ணுறோம். வீடியோவில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், மாற்றிக்கிறோம். நான் பண்ணுறது மொத்தத்தையுமே மாற்றணும். ஃபஸ்ட்டு இவ்வளோ மாற்றணும்.
நான் வேணாமா? நான் வேணாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ட்ரைங்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.
okay, tata, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
Next video பார்க்கலாம்.